விஜயம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? எல்லா சக்திகளும் நல்ல சக்திகளும் உள்ளே வர விஜயமாகும் அற்புதமான அதாவது சக்திகள். சரி, இன்றைக்கி விஜயதசமியில் என்ன சிறப்பாக செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எப்பொழுதும் போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குளித்து முழுவிட்டு நம்ம எல்லா பசங்களையும் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே என்ன பண்ணுவோம், பூஜை பண்ணுவோம். அதேமாரி நீங்கள் என்னென்னலாம் செய்வீங்களோ, எப்பொழுதும் சாமி கும்பிடுவீங்களோ அதேமாரி பண்ணுங்கள். ஒரே ஒரு குட்டி மந்திரம். வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. விசேஷமான விஜயதசமி பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது எல்லா மக்களுக்குமே ஒரு சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விடுப்பு காலங்களில் வரக்கூடிய அற்புதமான இந்த பூஜை முறைகள். சின்ன வயசுலேருந்து எல்லாருமே யோசிப்போம். பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை வந்துச்சுனால கோலாகலமாக இருக்கும். இந்த சொந்த பந்தங்கள்லாம் உள்ளே வந்து அவங்களுடைய ஒவ்வொரு வீட்லேயும் நடக்கக்கூடிய விசேஷங்கள் வந்து வந்து சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வர காலங்களில் விழா காலங்களில் இந்த பூஜைகள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இந்த மாதிரி வரும்பொழுது மனசுக்கு ஒரு சந்தோஷம்தான். சரி, அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விஜயதசமி தான் பார்க்க போகிறோம். விஜயம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? எல்லா சக்திகளும் நல்ல சக்திகளும் உள்ளே வர விஜயமாகும் அற்புதமான அதாவது சக்திகள். இந்த சக்தி வழிபாடுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அம்மன் வழிபாடுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருக்கும் வரம் தரக்கூடிய, வா வா என்று அழைத்த உள்ளே வரக்கூடிய தெய்வங்கள் இருக்குது பார்த்திங்களா, அது அம்ச கலசமாக அம்சமாக வர வேண்டிய ஒரு திருவிழா கோலமாக அமைன்னு கேட்டிங்கனாக்கா இந்த விழா காலங்கள். சரி, இன்றைக்கி விஜயதசமியில் என்ன சிறப்பாக செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எப்பொழுதும் போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குளித்து முழுவிட்டு நம்ம எல்லா பசங்களையும் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே என்ன பண்ணுவோம், பூஜை பண்ணுவோம். அதேமாரி நீங்கள் என்னென்னலாம் செய்வீங்களோ, எப்பொழுதும் சாமி கும்பிடுவீங்களோ அதேமாரி பண்ணுங்கள். ஒரே ஒரு குட்டி மந்திரம். ஏன்னா முதல் கட்டம், முதல் முதல் கோணம் முற்றும் கோணம்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி முதல் ஆரம்பம் மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம பாசிட்டிவாகவே போவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா முதல் குற்றம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டையுமே இருக்கும். எல்லாருமே அதாவது ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த விழா காலங்களில் இந்த விஜயதசமியில் இந்த முதல் ஸ்டெப் எடுத்து ஆரம்பிப்பாங்க பார்த்தீங்களா. அதனால தான் என்ன பண்ணுவாங்க, விஜயதசமி அன்னைக்கு இந்த ஸ்கூல் சேர்க்கறது, இல்லைன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, முக்கியமான சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி வெயிட் பண்ணி பண்ணுவாங்க. காரணம், இந்த முதல் ஆரம்பம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால தான். அதனால் இது என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மந்திரம் இருக்குது. அதை என்னென்னலாம் செய்யலாம். வில்வம், துளசி, வேம்பு, இந்த மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா வேம்பு அம்மனுக்குரியது, வில்வம் வந்து சிவனுக்குரியது, உங்களுக்கு அடுத்தது துளசி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சேர்ந்த ஒரு அமிர்தம். பணம் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்களே, இன்றைக்கி வாழ்க்கைக்கு பணம் தேவை. இந்த ஃபினான்ஷியல் கிரைசஸ் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக அளிக்கக்கூடிய விஷயம் துளசிக்கு உண்டு. யாரெல்லாம் காலையில் எழுந்திரிச்சு நல்லா ஸ்நானம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு நம்ம ஒரு டம்ளர் தண்ணியில் துளசி ஒரு மூணு போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த துளசியோடு அந்த தண்ணியை குடிக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த பணத்தட்டுப்பாடு இருக்காது. இது ஒரு முக்கியமான ஒரு பதிவு, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பணம் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி பணம் அந்த காலத்தில் பண்டமாற்று முறையில் செல்வ செழிப்பு வாழ் வாழ்வாதாரத்துக்கு ஒரு முக்கிய ஒரு பொ பொருளாக இருக்கும். இன்றைக்கி அது பணம். ஸோ ஒரு மனிதனுக்கு அது தேவையாக இருக்கிறதுனால அந்த துளசியும் முக்கியம். ஆனால் வில்வம், துளசி, வேம்பு இந்த மூணுமே இந்த சக்தியோடு சேர்ந்த ஒரு பவம், பவானி சக்தி, ஸ்ரீ சக்தி, ஸ்ரீவாரி சக்திங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஸோ அப்போ விஜயதசமி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமானம்னா ஒரு தட்டில் வில்வம் ஒரு கைப்பிடி, வேம்பு ஒரு கைப்பிடி, துளசி ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுட்டு நடுவில் ஒரு விளக்கு ஏற்றுங்க போதும். விளக்கு ஏற்றிட்டு சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் தான் ஓம் சக்தி ஸ்ரீ வரம் தர ஓம் ஆம் சுவாக. இவ்வளோ தான் சிம்பிளான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை முடிஞ்சிச்சுன்னா ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டீங்கன்னா, அந்த தட்டில் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த மூலிகைகள்லாம் வச்சு நடுவில் ஒரு விளக்கை ஏற்றிட்டு மனப்பூர்வமாக சரணாகதியோடு இன்னையிலேருந்து என்னுடைய பீடை ஒழிகிறது, நான் ஆரம்பிக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே அம்மன் சக்தியோடு அம்மன் அருளோடு பொருளோடு நம்ம எல்லாமே நல்லபடியாக ஆறப்போகுது ஆகப்போகுது அப்படின்னு சொல்கிறது அழகான விஷயத்தை மனசில் நினச்சிக்கிட்டு விளக்கேற்றி இந்த மந்திரத்தை சொன்னாலே போதுமான விஷயம். அற்புத பேராற்றல் வீட்டில் நிகழும். எல்லாமே ஆரம்பம் ஆரம்பம் ஸ்டார்ட் பண்ணுறது தான் பார்த்திங்கன்னா விஜயதசமிக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதனால தான் ஸ்கூல் செய்யக்கூடிய பிஸ்னஸ் எதுவும் ஆரம்பிக்கிறது அதுக்காக வெயிட் பண்ணி அந்த வருஷத்தில் அந்த நாளில் அழகாக விஜயதசமி அன்னைக்கு அம்மன் அருளோடு அவங்களுடைய கைப்பொருளோடு அந்த ஆசீர்வாதத்தோடு நம்ம செய்யும் பொழுது இந்த பூஜை மிக சிறப்பாக இருக்கும். அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பொழுதும் போல் சாமி கும்பிடுங்க, எப்பொழுதும் போல் அம்மனை வேண்டுங்க. இந்த மாதிரி இந்த தட்டில் இந்த மூணு இதையும் வச்சுக்கணும். இது முடித்த பிறகு என்ன செய்யலாம்? இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சிம்பிளாக அப்படியே காஞ்சோன்னே அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், நீர்நிலையில் விட்டுடலாம். இல்லைனா இந்த மூணு இலையுமே ஒரு ஜூஸ் மாதிரி அடித்து எல்லாத்துக்கும் வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மருத்துவம் வில்வம் மகா மருத்துவம், துளசி மகா மருத்துவம், வேம்பு மகா மருத்துவம் எல்லாத்தையும் நம்ம அந்த பொடியை எடுத்து போட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குடிக்க குடிச்சிட்டாங்கனாக்கா உடல் ஆரோக்கியம் இருக்கும். அந்த சக்தி பகுபொருளோடு அந்த வரத்தோடு உள்ளே வரும்பொழுது வரம் தர வா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த இந்த மந்திரத்தில் வர ஸ்ரீ வரம் தர ஓம் வாம் சுவாக அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஓம் சக்தியை போட்டுட்டு அதான் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மந்திரம். இது அழகாக மட்டும் கிடையாது, அற்புதம், ஆனந்தம், பேரானந்தம் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். இதை வந்து விஜயதசமி அன்னைக்கு தான் சொல்லணுமா அப்படின்னு கிடையாது. அந்த முதல் ஆரம்பம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த மந்திரம் எப்பொழுது வேணாலும் சொல்லலாம். டெய்லி குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள், காரிய சித்தி உண்டாகும். ஸோ அதனால் இன்றைக்கி இதை ஆரம்பிக்கும் பொழுது எல்லா வகையும் இப்போ டெய்லி சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி கைப்பிடி சாப்பிடணுமா அப்படி கிடையாது. ஒரு வில்வம், ஒரு துளசி, ஒரு வேம்பு போட்டு மென்று சாப்பிட்டு பாருங்கள், உடல் ஆரோக்கியம் இருக்கும், இம்யூனிட்டி இருக்கும், எல்லா சக்தியும் இருக்கும், சொல்வாக்கு செல்வாக்கு இருக்கும். இப்படி எல்லா விஷயமே நல்லதாக நல்லதே நல்லதே நடக்கட்டும் நல்லதே நடக்கட்டும் சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய விஷயம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மகா பாபா நம்ம வந்து மகா சமாதி அடைந்த நாளும் கூட இன்றைக்கி நிறைய பேர் வந்து பாபாவை வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த பாபா அன்றைக்கும் மகா சமாதி ஏன் அடைஞ்சிருக்காங்கன்னா அந்த அற்புதமான நாள். ஸோ அதனால் அவருக்கு கூட நீங்கள் வந்து பூஜை நைவேத்தியங்கள் செய்யலாம். அதேமாதிரி அவருக்கு ஒரு டம்ளர் தண்ணி வைக்கலாம், அவரை மனசார நினைக்கலாம். ஆக எல்லா தெய்வங்களுக்கும் ஒரே ஒரு பொருள் தான், சக்தி சக்தி சக்தி. அதனால் இந்த விஜயதசமி அன்னைக்கு நம்ம எது வேணாலும் தொடங்கலாம். நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொல்வாக்கு மந்திரம் தொடங்குறதுனா மந்திரம் தொடங்கலாம், வீடு கட்ட தொடங்கலாம், பிளான் பண்ணலாம். உங்கள்கிட்ட காசே இல்லை நான் என்னத்தை பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. மனசில் இருக்கக்கூடிய சக்தி தான் நம்மளுடைய எண்ணத்தை வடிவமாகவும் கண் முன்னே நிறுத்தக்கூடிய விஷயங்கள். எனக்கு ஒன்றுமே இல்லையே, நான் என்னத்தை பூஜை பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே இல்லை, என்னத்தை நடக்க போகுது அப்படின்னு நினைக்க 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 நீங்கள் மைனஸில் போவீங்க. அதான் முதல் குற்றம் பெருங்குற்றம். முதல் ஆரம்பம் பேரானந்தமாக வையுங்க மனசில் ஸ்ட்ராங்காக. இந்த நாளில் நீங்கள் என்னெல்லாம் கனவு காண்றீங்களோ அதெல்லாம் தெய்வம் உங்களுக்கு அருளோடு பொருளோடு வரம் தந்து உங்களுக்கு கனவை நினைவாக்கும், கண்ணு முன்னாடி நிறுத்தும். ஒரு வீடு கட்டணும் என்ற காசில் என்ன பண்ணுறது, அதை வர வைக்கும், அதுக்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். அதற்கு ஏன்னா மூளையில் உள்ள பலம், மூளையில் உள்ள சக்தியை தான் அங்கே தூண்டி விட்டு வரமாக இருந்தால் நீ ஆசைப்பட்டதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி தான் தெய்வீக சக்தி. எப்பொழுதுமே வேண்டலாம். இன்றைக்கி விஜயதசமி அற்புதமான நாள், மிஸ் பண்ணாதீங்க. மனசை வந்து சோற வைக்காதீங்க, சோர்ந்து விட வேண்டாம். மனமே பலம். இந்த மனமே பலம் சில பேருக்கு மலமாக மாறும், அது மைனஸில் இருக்கும் பொழுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா டஸ்ட்டு தான் அப்படி சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நம்ம அன்னைக்கு இன்னைக்கு தொடங்கக்கூடிய நாள் மன சோர்வை விட்டுட்டு புதுசாக எந்திரிச்சு உட்காந்துட்டு உங்களுடைய கனவுக்கு நீங்கள் ஒரு புட் முற்றுப்புள்ளி வச்சிடாமல் அது ஒரு அழகான ஒரு கோலம் போடுவீங்க பார்த்தீங்களா, அது முதல் புள்ளியாக முதல் படியாக சொல்லுவாங்க. தடைக்கல்லை படிக்கல்லாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தடைக்கல் எல்லார் வாழ்க்கையிலையும் இப்போ ஒரு தடைக்கல் இருக்கும். அதை படிக்கல்லாக புரட்டி போட்டு அதை ஏந்திரிச்சு நடக்க ஆரம்பித்து உங்களோட கனவுகளை இந்த மந்திரங்கள் சொல்லி தெய்வீக சிந்தனையோடு உங்களுடைய மூளைக்கு ஒரு பலத்தை கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நாள் சிறப்பாக அமையும். உங்களுடைய கனவு நினைவாகும் கண்ணு முன்னாடி. அதனால் மனம் சோராமல் நம்மளுடைய மந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு, சித்தர்கள் சொன்ன அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு புத்துணர்வோடு உட்கார்ந்து இந்த நாளை பயன்படுத்தி கொண்டு இந்த நாளோடு ஆரம்பிங்கள். விஜயம் கண்டிப்பாக வீட்டில் வரும். விஜயதசமி அப்படின்னு என்ன பார்த்தீங்களா, பத்து வகையான சக்திகள் அழகாக வந்து சேரும். பத்து வரங்கள், அந்த டென் கமாண்ட்மெண்ட்ஸ் எப்படி ஒரு படிப்படியாக சொல்லுவாங்களையோ அதே மாதிரி பத்து வகையான சாது சத்து ஒருத்தவங்களுக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா வெற்றியே சுபமே. வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு தெய்வங்கள் அருளோடு கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதையோடு நம்ம உழைப்பும் அவசியம். இந்த உழைப்போடு சேர்ந்து இந்த தெய்வீகம் கடந்து போகும் பொழுது நம்மளுடைய துன்பங்கள் கடந்து ஓடிடும். நம்ம அழகாக நடந்து வெற்றியை நோக்கி போய்விடலாம். ஸோ ஆரம்பம் நல்ல நாளில் இந்த விஜயதசமி அன்று அற்புதமாக இருக்கட்டும். இந்த பகுதி பதிவு மிகவும் முக்கியமானது. எல்லாருக்கும் போய் சேரட்டும். எல்லாரும் நல்லா இருக்கட்டும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.